நடந்த 13 மேட்சை csk வந்து கிட்டத்தட்ட வந்து 7 மேட்ச் வின் பண்ணி 14 பாயிண்டோட நெட் ரன் ரேட் நல்லாவே இருக்குது. கிட்டத்தட்ட 4வது இடத்துல பிடிச்சிருக்குது. இந்த நேரத்தில் வந்து நம்ம இடத்த வந்து பிடிக்கிற மாதிரி எந்த டீம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து போட்டா போட்டியாக இருக்குது. நம்மளுக்கும் ஆர்சிபி கூட தான் வந்து மேட்ச் இருக்குது. அந்த மேட்ச்சில் வந்து நம்ம வின் பண்ணால் நம்ம பிளே ஆஃப் போவோம். இன்கேஸ் தோத்துட்டோம் அப்படின்னா வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை வந்துடும். நம்ம பாயிண்ட்டும் அவங்க பாயிண்ட்டும் ஒரே மாதிரி வந்துடும். அதில் நெட் ரன் ரேட் வந்து யார் அதிகமாக இருக்கும் அவங்க தான் போகிற மாதிரி ஆகிடும்ன்றது ஒரு சைடில் இருந்தாலும் இன்னொரு சைடில் வந்து எல்எஸ்ஜி வந்து நமக்கு போட்டா போட்டி போட்டுருக்காங்க. ஆர்சிபி சைடில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட தொடர்ந்து கடைசி 5 மேட்சை வந்து அவங்க வின் பண்ணிருக்காங்க. ஆறாவதா வந்து நம்ம csk நடக்கிற மேட்சை வின் பண்ணாங்கன்னா அவங்க குவாலிஃபை ஆவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நெட் ரன் ரேட் நல்லா இருந்தால் மட்டும் தான் வந்து குவாலிஃபை ஆவாங்க. அப்படி இல்லைன்னா csk கீழே வந்துருவாங்க. ஈக்குவல் பாயிண்டாக இருந்தால் ரன் ரேட் படி csk கீழே வந்துருவாங்க. அதை ஓவர் கம் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா நம்மளை வந்து ஆட விட்டு அவங்க வந்து அந்த ரன்னை வந்து 18.1 ஓவர்லேயே வந்து சேஸ் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா நம்ம ரன் ரேட்டை விட நல்லா போயிடுவாங்க. சேம் பாயிண்டாக இருந்தாலும் பட் ரன் ரேட் எப்படி மேலே போயிடுவாங்க. இன்னொரு ஆப்ஷன் என்ன இருக்குன்னா நம்ம csk வந்து 18 ரன் வித்தியாசத்தில் தோக்கடிச்சிட்டாங்கன்னா சேம் பாயிண்டாக இருந்தாலும் நெட் ரன் ரேட் அதிகமாக இருக்கிறதுல அவங்க வந்து குவாலிஃபை ஆகிடுவாங்க. இதெல்லாம் ஒரு சைடு இருக்கும்போது எல்எஸ்ஜி டீம் வந்து ஒரு பெரிய தலைவலியாகவே இருக்குது. இந்த ரெண்டு டீமும் வந்து போகிறதுக்கு வந்து தடையாக இருக்குது எல்எஸ்ஜி டீம் தான். அவங்க நடுவில் பூந்து என்ன பண்ண போறாங்க தெரியல. ஒருவேளை டிசி வர்சஸ் எல்எஸ்ஜி மேட்ச்ல வந்து எல்எஸ்ஜி தோத்துதுன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. பட் ஜெயிச்சதுன்னா பெரிய தலைவலியாகவே ஆகிடும். அதுவும் இல்லாமல் அரவிந்த் சிங் சும்மா இருக்காம ஏற்கனவே Dhoni பற்றி வந்து 9வது இதுக்கு இறங்குறாரு, அவர் சும்மாவே இருக்கலாம் அப்படி இப்படின்னு சொன்னவர் இப்போ என்ன சொல்லியிருக்காரு, csk வும் ஆர்சிபியும் வந்து ரெண்டுமே வந்து பிளே ஆஃப்க்கு தகுதி பெறும், அந்த சான்சஸ்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாரு. ஒருவேளை வந்து ரெண்டு டீமே வந்து பிளே ஆஃப்க்கு போய் ரெண்டு டீமும் திரும்பி மோதுற மாதிரி இருந்ததுன்னா வந்து பயங்கர டஃப்பாக இருக்கும். யார் வரப்போறான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். பபாய்.